அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை 21/9/2024 சங்கடஹர சதுர்த்தியும் இன்றைய தினம் சேர்ந்து வருகின்றது. இதோடு மட்டுமில்லாமல் இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலய பட்சத்தோட மகாபரணி இன்றைய தினம். மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் இன்று. அதனால் முன்னோர்களுக்கு நாம் ஏற்ற வேண்டிய ஒரு சிறப்பான தீபத்தை இன்று மாலை நம் வீடுகளுக்கு வெளியில நம்ம அவசியம் ஏற்றணும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், இன்றைக்கி வந்து நாங்கள் சங்கடஹர சதுர்த்தி பூஜை பண்ண போகிறோம், இல்லை நாங்கள் பெருமாளுக்கு தளியல் போட போகிறோம், மாவிளக்கு போட போகிறோம், இதை செஞ்சுட்டு நாங்கள் வந்து மாலை நேரத்தில் இந்த தீபம் ஏற்றலாமா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. இது வந்து பெருமாளுக்கான வழிபாடு, அது வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கான வழிபாடு. இந்த வந்து மகாபரணி அந்த நட்சத்திரத்தில் நம்ம முன்னோர்களை வேண்டி நம்ம தீபம் ஏற்றும் போது அவர்களுடைய பரிபூர்ண அருளாசி நமக்கு கிடைக்கும். நம்ம தெரிந்தும் தெரியாமலும் இத்தனை நாட்கள் நம்ம முன்னோர்களை வந்து மதிக்காமல் இருந்திருந்தாலோ, அவர்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணம் படையெல்லாம் செய்யாமல் இருந்திருந்தாலோ, இன்று ஒரு நாள் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் வந்து நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கும் பல நன்மைகளை செய்யக்கூடும். ஏன்னா இது யமதர்ம ராஜாவே அவருடைய வாயால் நச்சிகேசன் அப்படிங்கிறவர்கிட்ட கருட புராணத்தில் கூறியிருக்கிறாரு. அதனால இதற்கு எல்லாமே அத்தாட்சிகள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நம்மளா செய்யறது கிடையாது. இது வந்து கார்த்திகை மாதத்துலேயும் நம்ம வந்து செய்வோம். தீபாவளிக்கு முன்பு கூட இதை மாதிரி நம்ம பரணி தீபம் ஏற்றுவோம். ஏன்னா முன்னோர்களுக்கு நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம், அவங்க நம்ம இந்த தீபத்தை ஏற்றுறதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி நம்ம பண்ணும்பொழுது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சில பேர் வீட்டில் நிறைய இந்த அகால மரணங்கள்லாம் நிகழ்ந்திருக்கும். அப்படி அகால மரணங்கள் சிறு வயதிலேயே நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. தன்னுடைய வாழ்நாளை முழுவதும் வாழாமல் அற்ப ஆயுசில் இறந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையவும் அவங்கெல்லாம் போயிட்டு நல்ல கதியை அடையவும் நம்ம இன்னைக்கு இந்த தீபத்தை அவசியம் ஏற்றணுங்க. இன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 5:30 மணிக்கு மேலே நம்ம இதை ஏற்றலாம். இதை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில தான் நீங்கள் ஏற்றணும். வீட்டுக்கு உள்ளார எக்காரணத்தை கொண்டு மகாபரணி தீபம் ஏற்றவே எக்காரணத்தை கொண்டும் நம்ம ஏற்றக்கூடாது. இது வந்து நம்ம தினம்தோறுமே நான் உங்களுக்கு வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு டம்ளர் தண்ணீரும் ஏதாவது இனிப்பு நீங்கள் உங்களுடைய நிலைவாசல்ல வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை தினம்தோறும் மாற்றணும். 15 நாளும் ஏதாவது ஒரு இனிப்பு குடிக்கிற தண்ணீர், நம்ம குடிக்கிற தண்ணீர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து நீங்கள் யூஸ்வலாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மாலை வந்து ஒரு 5:30 போல் இதை மாதிரி ஒரே ஒரு தீபம் மட்டும் நம்முடைய வீட்டுக்கு வெளியில், நான் வந்து எங்கள் வீட்டுக்கு நிலைவாசலுக்கு வெளியில் இதை வந்து ஏற்றி வச்சிருக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், நம்ம வந்து இதை ஏற்றிட்டு உள்ளார ஏற்றணுமா இல்லை உள்ளார ஏற்றிட்டு இங்கே ஏற்றணுமா அப்படிங்கிறது. இது வந்து தனிங்க. இந்த தீபத்தோட நம்ம பூஜை அறையில் ஏற்றுற தீபத்தை நீங்கள் கணக்கில் வச்சுக்காதீங்க. இதை வந்து நீங்கள் மாலை 5:30 மணிக்கு தெற்கு திசை நோக்கி, உங்கள் வீட்டுக்கு வெளியில் உங்களுடைய நிலைவாசல் எந்த டைரக்ஷனில் இருந்தாலும் சரி, தெற்கு திசை நோக்கி நீங்கள் இதை ஏற்றணும். ஒரு அகல் விளக்கு, நல்லெண்ணெய், திரி நூல் போட்டு நீங்கள் ஏற்றுங்க. இதையே நான் ஏன் செங்கல் மேலே ஏற்றிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் இது வந்து கொஞ்சம் உயரமான இடத்துல ஏற்றணும். இப்போ வந்து உங்கள் வீடு மாடியில் நாங்கள் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். இல்லை திண்ணை மாதிரி இருக்குது அதில் ஏற்றலாமா? இல்லை மதில் சுவர் மாதிரி இருக்குது அதில் ஏற்றலாமா? ஏற்றலாம். நீங்கள் தெற்கு திசை நோக்கி ஏற்றணும். இந்த ஒரு தீபத்தை பார்த்தாலே நம்முடைய முன்னோர்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. ஓ, நம்மளுக்காக வேண்டி நம்மளை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க சந்தோஷப்படுவாங்க. யமதர்ம ராஜாவோட கருணை பார்வை நம்ம மீது படும். அதனால நம்ம வீட்டில் யாராவது உடம்புக்கு முடியாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம், அவர்களுடைய ஆயுசு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. இந்த தீபத்தை ஏத்துறதுல நம்ம என்ன விஷயம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம பின்னாடி இருந்து தான் ஏற்றணும். இப்போ எல்லா தீபத்தையும் நம்ம முன்னாடி இருந்து ஏற்றுவோம். முன்னாடி யாருமே இருக்கக்கூடாது. இந்த தீபத்தை ஏற்றும் போது முன்பக்கம் உங்கள் பசங்க ஏதாவது நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் யாருமே இருக்கக்கூடாது. நீங்களும் பின்னாடி இருந்து தான் ஏற்றணும். அதே போல் ஒரு முறை நீங்கள் ஏற்றி வச்சுட்டீங்க, ஒரு 10 நிமிஷத்தில் அது அணைஞ்சிடுது, காற்றுல அணைஞ்சிடுது அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது, திரும்ப ஏற்றி வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அது 5 நிமிஷம் எரிஞ்சாலும் சரி, 10 நிமிஷம் எரிஞ்சாலும் சரி, இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற வேலை, திரும்ப ஏற்றி வைக்கிற வேலை, இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. அதனால அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு ஏற்றணும். 5:30 மணிக்கு ஏற்றுங்க. அது எவ்வளோ நேரம் எரியுதோ அது எரியட்டும். ஏற்றணும், தீபம் ஏற்றணும், அது மட்டும்தான் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணுங்க. அதே போல் இப்போ இந்த தீபம் ஏற்றி வைக்கிறீங்கல்ல, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த செங்கல், இந்த தீபம், இதை எல்லாத்தையும் நீங்கள் ஜஸ்ட்டு அப்புறப்படுத்திடணும். இதை எதுவுமே நீங்கள் திரும்ப வீட்டுக்குள்ளார எடுத்துன்னு வரக்கூடாது. சில பேர் வந்து இதோட ஸ்வீட்டு தண்ணிலாம் வைப்பாங்க. அந்த ஸ்வீட் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இதை பாத்திரத்தை எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளார எடுத்துன்னு வரக்கூடாது. அதை அப்படியே நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். உயரமான இடத்துலனா நாங்கள் ஸ்டூல் வச்சு ஏற்றலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அந்த ஸ்டூலையும் நம்ம எடுத்துன்னு வரக்கூடாது. நீங்கள் என்ன பொருள் இதற்கு பயன்படுத்துறீங்களோ இது எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளார திரும்பி வரக்கூடாது. ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நட்சத்திரக்காரர்கள் அவசியம் இதை வந்து செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரணி நட்சத்திரக்காரர்கள், மகம், சதயம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் அவசியம் இந்த தீபத்தை ஏற்றணும். ஸோ இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை எங்கள் வீட்டில் ரொம்ப காற்று அடிக்குங்க, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு மறைவு மாதிரி வச்சு தடுத்துக்கலாம். தீபம் நிறைய நேரம் எரியணும் அப்படின்னா நீங்கள் அதை மாதிரி தடுத்துக்கலாம். எண்ணெய் அப்படியே இருக்குதுனாலும் அந்த எண்ணெய் எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடணும். இதுதான் வந்து இந்த தீபத்தோட ஏற்றுற வழிமுறை. அது மட்டும் இல்லாமல் எந்த வீட்டில் இந்த யம தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதான் எங்கள் வீட்டில் புதுசாக திருமணமாச்சு, திருமணமாகி ஒரு வருஷம் கூட முடியல அப்படிங்கிறவங்க அந்த வீட்டில் இதை ஏற்றக்கூடாது. அதே மாதிரி குழந்தை பிறந்து ஒரு வருடம் கூட இன்னும் முடியல, ஃபர்ஸ்ட் பர்த்டே நாங்கள் இன்னும் கொண்டாடலை, குழந்தை வந்து கை குழந்தையா இருக்குது, அந்த வீட்டில் இந்த தீபத்தை அவசியம் ஏற்றக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் இதை பார்க்காம எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான மகாலயபட்ச மகாபரணி அப்படிங்கிறது முன்னோர்கள் ஆசி பெறுவதற்கும் நம்முடைய குடும்பம் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால இந்த வாய்ப்பை நம்ம யாருமே தவற விட்டுடக்கூடாது. ஸோ அதனால இன்னைக்கு கூடுமான வரைக்கும் எல்லாருமே ஏற்றுங்க. இதை நாங்கள் ஏற்றி வச்சுட்டு நாங்கள் சங்கடஹர சதுர்த்திக்கு கோயிலுக்கு போகலாமா, இல்லை நாங்கள் வந்து பெருமாள் கோவிலுக்கு இன்னைக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் உங்கள் விருப்பப்படி நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ வந்து இதுதான் ஏற்றுவது முறை. அகல் விளக்கு, நல்லெண்ணெய், திரிநூல், உயரமான இடம், திரும்ப இதை பயன்படுத்தக்கூடாது, பின்னாடி இருந்து தான் ஏற்றணும். அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. அணைஞ்சிடுச்சுன்னா விட்டுடுங்க, அதை எரியிற வரைக்கும் அதுவாக எரிஞ்சு அதுவாக வந்து அணையட்டும். நீங்கள் குளிர்விக்கிறது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.